சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டது வந்தது சுட்டி.
போறா.
எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சமா
கொஞ்சதான் நெஞ்சத்தான்
அம்மா என்ன சொல்ல.
ஏ சங்கல கட்டி சங்கல கட்டி சங்கல
வந்தது குட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மயிலோடு உறவாட முடியாமல் மனவாட ரயிலோடும் வழி மேலே படுத்தேனடி.
மரியாமல் போட
ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று நினைத்தேனே, அது போல நடித்தேனடி.
தாளும்
போறா.
நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும்
வளைத்தாயே இளமானை
வசமாகத்தான்.
பலகாலம் வலை போட்டு மன வீட்டில் துளை போட்டு நுழைந்தானே திருடன் போல் மெதுவாகத்தான். உடல் வரும் போது உடல் எதற்கு, எது இனிமேலும் உடல் வளர்க்கு. காலை ஒரு சேவல் வந்து கூவும் வரைக்கும்
கட்டிக்கோ கட்டிக்கோ
ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா என்ன
அம்மம்மா கட்டழகா.
அடடடடட சக்கரை கட்டி
சக்கரை கட்டி வந்தது சுட்டி.
இந்த சித்திர சுட்டி சித்திர குட்டி வந்தது சுட்டி.
இடுப்போடு அழகாக மடிப்போடு அசைந்தாடும் மணித்தேரே உனக்காக விட போட.
நான் தான் நான் தான்
இடையோடு இடை சேர இதமான கொதிப்பேர் பசுமுள்ளே உன்னை கொஞ்சம் புட போடவா. விரலாலே தொடலாம் நகைக்காயம் படலாம் இலசான திருமேனி அதை தாங்குமா.
ஏய் ஏய் ஏ ஏ ரே.
அழுக்காமல் சலிக்காமல் அணைத்தாலும் வலிக்காமல் இருந்தாலே தருவேனே இதழோரமா. காயப்படக்கூடும் தேகம் பிறக்க கூச்சலிடக்கூடும் நானும் தவிக்க. பூவை ஒரு பூவும் வந்து மெல்ல பறிக்க.
கொஞ்சத்தான் நஞ்சத்தான்
ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கிட்டழகா.
போடு போடு போடு. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தும் அசத்தும்
உன்னுடைய பொழுது
என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு.
போறா.
கொஞ்சமா நஞ்சமா
ஏ
கொஞ்சத்தான் நஞ்சதான் அம்மாமா என்ன சொல்ல.
பஞ்சமா அம்மா என்ன சொல்ல.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி இந்த சித்திர சுட்டி சித்திர குட்டி வந்த சுட்டி.
வணக்கம்.
கண்ணடிச்சா கல்லெடுப்பேன் கருப்பு மூஞ்சிக்காரா, பாரடா அழகு தேரடா. அம்மா வணக்கம்.
ஆஹா, என்னது பாட்டு?
என்னமோ பண்ற, எங்க போய் முடிய போதோ தெரியல.
என்னமோ எங்க முடிஞ்சாலும் சங்கத்துல முடிஞ்சா சரி.
வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். அழைத்த காரணம் என்ன?
என்னம்மா
விளைக்குமா? ஆஹா,
நான் எப்பொழுதுமே அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன்.
ஆஹா, என்ன ஒரு பணிவு.
பணிவுதாம்மா.
ஏண்டி, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
நான் கேக்குறேன், அவள்கிட்ட மட்டும் இணிச்சு இணிச்சு பேசுறிய, என்னைய பாரு.
ஏ, அவ எவ்வளவு அடக்கொடுக்கமா இருக்கா தெரியுமா?
ஏப்ப நான் என்ன
நீ ஒரு குடும்பத்தில் போய் வாக்குப்பட நினைச்சா அப்புறம் கோபப்பட மாட்டாங்களே. உனக்கு வேணும்னா மைசூர்கார் இருக்காரு, கேமராமேன் இருக்காரு, அவங்களை கல்யாணம் பண்ணிக்க.
ஒண்ணுமே இல்லாட்டம் தான் எங்க அண்ணன் இருக்காப்ல. என்ன சரியாடா
அந்த ப்ளூ கலர் பனியன் போட்டிருக்காருல்ல, அவர் சொல்றாரு எனக்கு கண்ணு தெரியாத, நான் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறாரு. நீ ஒன்றும் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் சிரமப்படாத.
சரி, யார் நீ புதுசா இருக்கியே?
உங்க அப்பா தாம்மா என்னை வேலைக்கு வச்சிருக்காரு.
ஆஹா, எவ்வளவு அழகா பேசுற பாரு. இவகிட்ட இருந்து கத்துக்கோ.
ஏ பொம்பளை மாதிரியே பேசுறடி.
நீ ஆம்பளை மாதிரி பேசுறடி.
I like it.
அம்மா எனக்கு எங்க தெரியுது?
ஏ, உனக்கு ஒன்று தெரியுமா? இவ தான் என்னுடைய உயிர் தோழி.
அப்ப நான் என்ன மயிர் தோழியா?
இல்லம்மா, நீ மதிப்புக்குரிய தோழி.
அது உண்மைதாம்மா.
உன் பேர் என்ன?
என் பேர் அங்கவை.
என் பேரு சங்கவை.
காலையில்
ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்க வச்சிடாதீங்க.
நடுவுல நான்
மொத்தத்துக்கு எங்க கொண்டு போய் அடமானம் வச்சிடாதீங்க.
நான் உனக்கு ஒரு பேர் வைக்கவா?
என்ன பேருமா?
உன்னை பார்க்கும் பொழுது நம்ம மதுரை மீனாட்சி இறங்கி நடந்து வந்த மாதிரி இருக்கு.
ஆ, ஆனால் கிளிய காணாமே.
அப்படிலாம் பேசக்கூடாது.
எனக்கு இவளை பார்க்கையில காமாட்சி மாதிரி இருக்கு.
கருமுண்டலேடியே.
ஹாய், பெண்களுக்கு உண்டான குணங்கள் என்னென்ன?
என்ன? அச்சம் மடம் நாணம் பைப்பு பைப்பு ப இ.
பயிர்ப்பு, ப இ இர் இப் பு, பயிர்ப்பு.
அம்மா அம்மா தமிழ் பாடம் எடுக்கிறாங்க. பைப்பு
வர்றப்ப வண்டியில எடுத்து அம்மா
அப்படி என்னாச்சு?
தன்வினை தன்னை
ஏ, மன்னிச்சுக்கடி, மன்னிச்சுக்கடி, தெரிஞ்சு அடிச்சுட்டேன்.
என்னாச்சு?
அடுத்தவங்க.
எனக்கு அடிச்ச மாதிரி இருக்கு.
அத்தைக்கு என்னாச்சு?
அத்தைக்கு என்னாச்சு? அத்தை என்னாச்சு?
அடே நான் நல்லா தாண்டா இருக்கேன், நீ சொல்றதுல போயிருவேன் நாட்டுக்கு, பேசாம இருடா.
ஏன்டா பதற?
அம்மா அம்மா சொல்லுங்க.
அடியே, ரொம்ப அழகா இருக்கிறடி.
ம், அழகு ரொம்ப ஆபத்தானதும்மா.
அப்பா என்ன சொன்னாங்க? ஆமா ஆமா, இருக்கும்.
ரொம்ப அழகாகவும் இருக்கக்கூடாது.
ஆ,
உடல் உடல் முகத்தை இப்படி மாற்றிக்கிறணும்.
அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா என்ன சொல்ல போறார்? காவலுக்கு போகணும், கண்ணு கட்டுமா காவல் பார்க்கணும்.
அப்பா சொல்ல தட்டலாமா?
அப்பா மொழியை தட்டினா ரத்தம் வரும்.
தாயிர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை.
அம்மா அங்க பாருங்க, மருமையை அந்த பிள்ளைக்கு வீசிக்கிட்டு இருக்காப்புல.
கால் குடியை கெடுக்கிறேன் பாரு, குடியை கெடுக்கிறேன், குடியை கெடுக்கிறேன்.
இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
வந்து வந்து ஒரு வகை எனக்கு வீச மாட்டேங்கிறாங்க.
அங்கிட்டுதான் போக கூடாது.
அடக்க ஒடுக்கமா இருக்கிறியா என்ன?
நம்மளுக்கு அடி விழுகாது.
முத அந்த காசை போனோன்னு எடுத்து வைக்கணும்.
தச்சு மொத்தமாக வச்சிருக்காங்கடி.
அப்பா சொல்ல தட்டாம பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு கொண்டு போ.
ம், அது எப்பயும் வந்தாச்சுமா. இந்த நந்தவனத்தை தயார் பண்ணுறதுக்குள்ள நம்ம பட்ட பாட்டு நம்மளுக்கு தான் தெரியும்.
ஆஹா, இடத்துக்கு வந்தோடனே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மனசு எப்படி இருக்கு?
ம்,
எனக்கெல்லாம் அடே அப்பா இன்னைக்கு மாதிரி சந்தோஷம். நேத்துல இருந்து நான் சந்தோஷமா
தெரியும்ல, நீ மட்டும் சந்தோஷமா இருக்கிற.
இல்லடி, உனக்கு வராதால் வந்தா நீ சந்தோஷமா தான் இருப்ப. வந்துட்டா பொத்திக்கிட்டு உட்காந்துருப்ப. நேற்று எவ்வளோ பவ்யமா இருந்தேன் எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி,
ஏய் அடக்க ஒடுக்கமா இருக்கணும், குடும்ப பொம்பளை மாதிரி.
அடியே, சிறுமலையில் உன்னைய பார்த்தது வேற, நேற்று நீ பண்ணது வேற.
ஏண்டி உன் மனசு எப்படி இருக்கு?
உன் ஏய் கேட்குற பஸ் உண்மையை சொல்லணும்.
பண்றது பூரா பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரியே இருப்பா. சொல்லுங்கம்மா.
உன் மனசு எப்படி இருக்கு?
உண்மையாக தான் என் மனசாம்மா அது தொங்கி போய் கிடக்குதும்மா.
ஆ என்னடி இப்படி சொல்கிற? அப்போ சந்தோஷமாவே இல்லையா உனக்கு?
நானும் ஒரு வாரமா அவளை கூப்பிட்டுக்கிட்டே அலையிறேம்மா, எப்படியாவது நிம்முற வச்சிருவோம்.
ஆமாம்,
ஏய் இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
இல்லைம்மா, சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம எல்லாரும் ஆடிப்பாடி சந்தோஷமா இருந்தா கண்டிப்பா பிடிக்கவே பிடிக்காது.
ஆ சந்தோஷமா இருக்கணும். வந்தோடனே கால் பார்த்தா நல்லா இருக்குமா? விளையாடுவோமா?
ஆமாம், ஓடி பிடிச்சி விளையாண்டோம்னா அவ்வளோதான், இந்த துணிக்கெல்லாம் ஓட முடியாது, கீழே விழுந்து முகரக்கட்டை பேந்துடும்.
ஓடி பிடிச்சி விளையாடுவோமா? கண்ணாமூச்சி விளையாடுவோமா? நொண்டி நொண்டி விளையாடுவோமா?
வேணாம் வேணாம்,
அதெல்லாம் வேண்டாம். குழிய தோண்டி ஒண்ணு கடிச்சு பணியாரம்.
ஏற்கனவே நம்மளுக்கு நிறையா புளிய தோன்றாங்க, போதும். அம்மா பேசாம செவ்வாய் சாமி கும்பிடுவோம்.
ஐயோ அப்படி சொல்லக்கூடாது, ஆண்கள் இருக்கிறாங்க.
ஏமா நல்லா இருக்கும் காலையில் அந்த கொலக்கட்டையை தெரியாம தின்றது.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
தந்தான தந்தன தந்தான தன தந்தான தான தந்தன தான தான தந்த தந்தானா தான தந்த தந்தானா.
தந்தான தான தான தந்தான தான தந்தான தான தந்தான தான தந்தானா.
செந்தூர பாண்டிக்கு ஒரு சோடு கிளி சோடு கிளி போட
சோழ கருத போல தோல தொட்டு தோல தொட்டு ஆடு.
காதல் பாட்டெடுக்கும் வயசு இது.
கேட்டா கிருகிருக்கும் மனசு இது.
ஒரு திருவாணி பசு மரத்தேனே நினைச்சது நிறைவேறும்.
நாள
செந்தூர பாண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூட. ஆ
சோழ கருத போல தோல தொட்டு தோல தொட்டு ஆடு.
உச்சி மேல முடிஞ்சு வச்ச மறிக்கொழுந்து வாசம் உன்னுடைய பேரை சொல்லி திசை முழுக்க வீசும்.
கல்லு மேல செதுக்கி வச்ச கவிதை இந்த நேசம். இப்பிறப்பும் எப்பிறப்பும் தொடரும் இந்த
அப்படியே
சோறும் குடி நீரும் வேணாம் மாமா உன்னை பார்த்தாலே
ஹா ஹா ஹா.
ஆரோ பசி ஆறுதான் ஆசை மொழி கேட்டாலே
உன்னை பிரிஞ்சிருக்க அம்மா மாடி எப்ப பாடி என் மனசு ஒத்துக்காது.
தன்னந்தனிச்சிருக்க.
செந்தூர பாண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூட.
சோழ கருது போல தோலை தொட்டு சோழ தொட்டு ஆடு.
தந்தான தந்தான தானனா தானனா தானனா.
ஒன்னு சேர புறப்படுத்து உருகு இந்த மாது தெற்கு திசை தென்றலிடம் தினமும் இடம் தோது.
அம்மன் கோவில் சிலை எழுந்து அசைந்து வரும்போது
அசைஞ்சு உள் மனசு தத்தளிக்கும் உறக்கம் என்பதேது. நீதான் என்ன தீண்ட தீண்ட ஏதோ
ஏதோ ஒரு நோயாச்சு,
ஏ
நான் தான் உன்னை தீண்ட தீண்டி
பார்த்து ரொம்ப நாளாச்சு.
கொஞ்சம் இடம் கொடுத்த எத்தனையோ வித்தைகளை இப்ப வெளிக்காட்டிடுவேன்.
பச்சை கொடி பிடிப்ப
செந்தூர பாண்டிக்கோரு
ஜோடி கிளி ஜோடி கிளி கூறு சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆடு.
காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு கிருகிருக்கும் மனசு இது. ஒரு திருமானே பசுமரத்தேனே நினைச்சது நிறைவேறும்.
போறா செந்தூர பாண்டிக்கோரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூட ஆனந்த தந்தனா.
மானே சிந்தூர கூறு சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆடு.
பறவை வந்துருச்சு.
விரட்டிடுமா காரியத்தில் கண்ணா இருக்கணும்.
ஆரிய குத்தனாலும் காரியத்துல என்ன இருக்கணும்.
ஆமாம்மா, பறவை போனால் பார்ப்போம், இல்லைன்னா நம்ம போயிடுவோம்.
ஒரே விரட்டு பறவைய.
அம்மா சொன்னது போல பறவைகளை எப்படிலாம் விரட்டணும்? ஆலோலம் சோ,
சோ பறவைகளை விரட்டும்.
பறவைகளுக்கு சோ போடணும். Excuse me, hello ma'am, இடத்துக்கு ஹலோ மேம், எக்ஸ்கியூஸ் மீ,
Madam கூப்பிடுறாங்க, என்னன்னு
ரெண்டு சைத்தாலியுமே
கொஞ்சம் இங்கிட்டு இங்கிட்டு அம்மா இங்கே, அம்மா இங்கிட்டு கொஞ்சம் எப்படி திரும்ப அபோட்டல்.
அப்படி இல்லம்மா, அவங்களுக்கு நீ ஆட்டம் சொல்லி கொடுமா.
என்னடி என்ன அவருக்கு என்ன அவர் கூட சொல்லிட்டு போயிடுவாரு.
அப்பா என்ன சொன்னார்? நல்லா அழகாக பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, முருகனுடைய பெருமைகளை நிறையா சொன்னீங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் மக்கள் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? வள்ளியம்மா நல்லா பேசுகிறாங்க, நின்றுக்கிட்டே இருக்காங்களே, ஒருவேளை ஆட தெரியாது ஓலருக்கு அப்படின்னு நினச்சிடக்கூடாது.
இல்லை அவங்களுக்கு தெரியும், போன வாரம் தான் வந்தேன்.
நம்மளுக்கு ஆடவும் தெரியுங்கிறத மக்கள்கிட்ட நிரூபிக்கணும். அதனால் பறவைகள் யாருக்காக ஆடுறீங்களோ இல்லையோ, என் வீட்டுக்காருக்காக ஆடுங்க.
ம், யார் இவரா?
ஆமாம், ஆனால் நாசமத்து போகிறவனட்டே நான் இங்கே ஆட சொல்லிட்டு இருக்கேன், அங்கே ரூம் நம்பர் சொல்லிட்டு இருக்கேன் பாரு.
இந்த கொடுமையா
அம்மா
நாங்க வாசிக்க மாட்டோம்.
அங்கெல்லாம் போறோம்.
மிஸ்டர் மணிமேகலை அவர்களே
பாருங்க,
எங்க போனாலும் திட்டுறிய ஏமா?
இருங்கம்மா, அவங்க என்னமோ சொல்ல போறாங்க. என்ன சொல்ல போறீங்க?
நான் என்ன சொல்றேன், ஆட முடியுமா? ஆளாலும்
கூடலூரு போடா.
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி.
ஏஹே ஏஹே அப்படி வாச கொத்த மல்லி ஹோ. Ready 1 2 3 4 1 2 3 4. நல்ல கட்டு ஆடி
1 2 3ன்னு ஓட்டப்பந்தயம் நடக்கு.
ஓட்ட பந்தயம்ல நல்ல கட்டு நாட்டி கட்டு எங்க கிட்ட மாட்டிக்கிட்டு ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படியே அப்படியே ஐ ஐ ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படி சிவகாசி ரதியே. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி, ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல். அடி உன் கூட தான் போட்டா போட்டு டச்சு போடுல. அப்படி போடி வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட. போது போது போது. அப்படி போடு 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 போடு. ஆடுறா. ஐ ஹே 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 போடா போடா. ஏய் போது போது போது. அப்படி ஆ போடு. ஏ ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா அடி ஒத்தையில ஒரு அடி நீ வாரி. ஏ ஆலே ஆலே ஏய் ஆடி ஆடி போடு ஒத்த. ஏய் ஆடு அடி ஒத்த கல்லி ஒத்த கல்லி மூக்குத்தியா. ஏ டசக்கு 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 டுண்டும் லஜக் மொஜக் பஜக். அப்படியே வேமா come on come on come on come on. அப்படியே ஹே ஹே.
நான் என்ன பம்பர் லட்டிச்சு கொடுக்க
அடி சிங்கினா சிங்கி அடி சிரிச்சா நெத்தி அடி. அப்படியே போட்டது பத்தல மாப்பிள்ள இன்னொரு கோட்டர் கொண்டாடா.
அப்படியே ஓடிடு.
ஏ ஏ வேணா மச்சான் வேணா இந்த பொண்ணு என் காதலி, இதை மூடி திறக்கும் போது நம்மளை கவுக்கு கோட்டரு. அப்படி ஏ சிங்கினா சிங்கி அடியா சிரிச்சா நெத்தி அடி வாங்கி போடுறா. இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க. போடுவா போடுவா போடுவா. ஏய் ஹே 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 ஹே. அப்படி அரா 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 அரா.
அண்ணங்கள உங்களோட பெருந்தொல்லையா எதை விட்டு போக மனமில்லை.
அட
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா
அரவாரம் போடுவது உங்கள் பசையா, அரவாரம் உங்கள் வாசையா சோ சோ சோ.
உடைங்கடா.
ஒரு பறவை கூட போக மாட்டேங்குது.
எல்லாம் ஞானப்பறவை.
எல்லாமே ஞான பறவைகள் நினைக்கிறேன். இந்த இடம் எப்பேற்பட்ட இடம், தவமுனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஞானிகள் வர இடம்.
சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
வரலாம் வரலாம் வரக்கூடும்.
யார் வந்தாலும் சரி, தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும்.
ஆகட்டுமா, போலாமே.
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பாருங்க. பிடித்து வந்து வர்றேன்.
அப்படியா?
ஆமா.
வா.